முறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விழா குழுவின் ஒப்புதலின் பேரு இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது. ஓகே, முன்னால உட்காரக்கூடாது, தவ்வக்கூடாது.
வாங்கிறதுக்கும் தருகிறதுக்கும் தான்.
ரெடியா போ வீரர், ரெடியா? அஞ்சாம் மணி ரெடியா போ. மாடுக்கு வருவாங்க, மாடுக்கு வருவாங்கண்ணே. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பாப் துணையுடன் SVG அஞ்சாம்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூராணம் நியூ எம்டெக் பார்த்திபன் வழங்கும் பத்தாயிரம் மதிப்புள்ள ஒரு பட்டு சேலை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சித்தா ஸ்டீல் சென்னை கிடாய் சித்தால் ஸ்டீல்ஸ் சென்னை பயணி சார்பாகவும் மற்றும் செல்வம் மரக்கடை சென்னை சார்பாகவும் A to Z mobile shop R K Sudha R K Surya Sudhakar சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக நானாமடை கிராமம் தனபால் மாயழகு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம்
ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பாப் துணையுடன் SVG அஞ்சாம்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பு
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு தம்பி பாப் துணையோடு S V G அஞ்சாப்படை வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார்.
வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மகிழ் தேவர் அவர்களையும் சிவ வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட ஆலோசகர் சிவகங்கை நகர் பிரகாஷ் அவர்களையும் ஈசனூர் மகேந்திரன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஆக்கவயல் துறை துரைராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் வேஷ்டி துண்டு சிறப்பு பரிசாக அளிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமை
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையுடன் சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் சங்கிலி கருப்பர் துணையுடன் துருவை துப்பாக்கி குரூப்ஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நானாமடை கிராமம் தனபால் வாயலகு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்துள்ள வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மகிழ் தேவர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட ஆலோசகர் பிரகாஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஈசனி
ஈசனூர் மகேந்திரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் மாட்டா,
மாலை
சிலிர்க்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்கள்.
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
வெல்வதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர்கே அப்பு கண்ணன் ஆக்கவயல் செல் சிட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளர் பெருமை சேர்த்திடவா,
பாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நாயகனா,
துடிப்பான காளையா, ஒரு காளையா, பட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூரானம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் சங்கிலி கருப்பர் துணையுடன் துருவை துப்பாக்கி குரூப்ஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார்.
அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் கைதட்டுங்க.
நாளைய வரலாறு.
சீட்டி அடியுங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டை பிடிப்பார்கள்.
ஒன்பது பெண்கள் குலவை சட்டமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவாசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
வெற்றி பரிசை
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான வீரர்கள்
எங்கோ ஜோர சீட்டடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஈட்டி அடியுங்க.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சொல்லியாச்சு. சீட்டிடுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
வீரர்களின் ஊக்கம் மறந்த
காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி பத்து நிமிடம்.
சீட்டியடிகள் கை
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி பத்து நிமிடம்.
தூர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைவலி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
உற்சாகப்படுத்துங்க.
விஜய் டிவியில கலக்க போவது யாரு?
ஆக்கவயல் மண்ணிலே வெல்ல போவது யாரு?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவாசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்க.
அறிவு மிக்க வீரர்களா? கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையா?
காளையர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
துணையோடு S V G அஞ்சா படைக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவருக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
அடைக்கலம் காத்த ஐயனார் அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து நிற்கிறது பக்கத்து ஊரு
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கி கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை நகர் பாப் துணையுடன் S V G அஞ்சாம்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சூர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருபிலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிடதுக்கின்ற சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் Sethu Seemai P S R WhatsApp group Gokul அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு, எங்கு நிறைந்திருக்கு செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு, பூரா கையிலையும் செல்லு.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
புதுக்கோட்டை மாவட்டமா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, சுப்பிரமணிய தேவருக்கு பெருமை சேர்த்திடவா? துணையோடு அஞ்சா படைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரர்களை ஊக்கமர்ந்த
மாட்ட விட்டுருங்க.
தம்பி பார்த்து சேஃப்டியா இருங்க, பார்த்து சேஃப்டியா இருங்க.